சுந்தரதே த்யான உபே விட்டேவரி, சுந்தரதே த்யான உபே விட்டேவரி, சுந்தரதே த்யான உபே விட்டேவரி. करकटावरी करकटावरी टेवोलिया, करकटावरी करकटावरी टेवोलिया, सुंदर ते ध्यान उभे विटेवरी, सुंदर ते ध्यान उभे विटेवरी, सुंदर ते ध्यान उभे विटेवरी. तुलसी हार गळा कासे पीतांबर, तुलसी हार गळा कासे पीतांबर, तुलसी हार गळा कासे पीतांबर, तुलसी हार गळा कासे पीतांबर. आवडे निरंतर, आवडे निरंतर हेची ध्यान, सुंदर ते ध्यान उभे विटेवरी, सुंदर ते ध्यान उभे विटेवरी, सुंदर ते ध्यान उभे विटेवरी.
सद्गुरु श्री प्रेमिकेंद्र महाराज की जय. जगद्गुरु श्री Tukaram Maharaj की जय. அடுத்த பதம் தியான, சுந்தரத்தே தியான. இந்த பதம் ரெண்டு இடத்துல வருது. சுந்தரத்தே தியான, ஆவடே நிரந்தர ஏசி தியான. இந்த தியான பதம் ரெண்டு இடத்துல வருது. இந்த தியானத்துக்கு அர்த்தம் கீர்த்தனம் தான் அப்படின்னு ஸ்ரீ அண்ணா ரொம்ப அழகா நிர்வாகம் பண்றோம்.
என்னாம கீர்த்தனம் பக்தியா ஹே மைத்ரேயா, மைத்ரேயரை பார்த்து சொல்றார். பகவநாம கீர்த்தனத்தை விலாபனம், அதாவது அனுத்தமமான ஆலாபனம் அல்லது விலாபனம் பகவநாமத்தை சொன்னோமானால் தாத்தூனாமிவ பாவகாக. எப்படி நிறைய இலவம் பஞ்சு குமிஞ்சு கிடக்கும் பொழுது அதுல ஒரே ஒரு அக்னி பட்டால் அவ்வளவையும் பொசிக்கிடுமோ, அதுபோல பாபங்கள் எல்லாவற்றையும் பொசுக்கக்கூடியது பகவன் நாமம். அதை என்ன ஸ்ரத்தையோட சொல்லணுமோனால் அவசேனாபி என்னாம்னி கீர்த்திதே சர்வபாதகைஹி புமான் விமுச்சதே சத்யகா சிம்மத்ரஸ்தைர் விற்கைரிவ. சிம்மம் கர்ஜனை பண்ணிவிட்டதானா எப்படி நரியெல்லாம் எடுக்குமோ ஓட்டம், அதுபோல நாம கீர்த்தனத்தை கேட்டா பாபங்கள்லாம் ஓட்டம் பிடிக்குமா இருக்காதான் இருக்கிற இடத்துல. அவசேனாபி விவசமாக செய்த நாம சங்கீர்த்தனத்துக்கு தியான பூர்வம் இல்லை, பகவான தியானம் பண்ணிட்டு சங்க சக்கர கதாதரணா தியானம் பண்ணிட்டு நாராயண நாராயண நாராயணன்னு சொல்லணுங்கிற விதி இல்லை, அது ருச்சி. நீ பகவான நினைச்சுண்டு சொல்லு அப்படிங்கிறார் தியாகராஜர். தெலிசி ராமசிந்தன ராமசிந்தனத்தோ சாலு, ராமசிந்தனையோட ராமான்னு சொல்லு அப்படிங்கிறார். அது விதி இல்லை, இத ருச்சி. அப்பதான் ருச்சிக்கும் உனக்கு. தியானத்தோடு செய்யற நாம செய்கிற தன்மனஸ்காக ததாலாபாக, கோபிகைகளும் தியானத்தோட ஆலாபனம் பண்ணினாள். ஆண்டாளி சொல்றாள் மனதினால் சிந்தித்து பாடி அப்படிங்கிறார். சிந்தனா பூர், இதெல்லாம் விதி இல்லை, விதி போதேந்திராள் சொல்றதா, இது எல்லாம் ருச்சி. சிந்தனையோட கோதண்ட பாடியா நினைச்செண்டு ராமா ராமா ராமான்னு சொன்னா அப்போ ஆனந்தமா இருக்கு. ஆனா விதி இல்லைன்னு சொன்னேன், ஒண்ணுக்கு ஒண்ணு அங்கம் இல்லை. இது ராமான்னு சொன்னதே காப்பாத்தும், ராம தியானம் பண்ணியானா தியானமே காப்பாத்தும். தனித்தனி பலன் கொடுக்கான். அப்போ அதை விதின்னு சொல்ல முடியாது. இதுக்கும் பலன் உண்டு அதுக்கும் பலன் உண்டுன்னா ஒன்னு ஒண்ணுக்கு அங்காங்கி பாவம் கிடையாது. இது கீர்த்தன பலன், அது தியான பலன் என்று கிடைக்கும். ரெண்டுக்கும் ஒரே பலன் தான். அப்ப சேர்த்து பண்ணுன்னு சில வாக்கியங்கள் எல்லாம் சுச்சியை சொல்றது. போதேந்திரால் சொல்றது அநேகமாக விவச நாமம் தான். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், விதிச்சுட்டோம்னா அப்புறம் தியானம் பண்ற சக்தி உடையவனுக்கு தான் பகவன் நாமம்னு ஆயிடும். இங்கேயோ தியானம் கிருதயுக விஷயமாவும் சங்கீர்த்தனம் கலியுக விஷயமாவும் சொல்லி தியானம் பண்றதுக்கு சக்தி இல்லாதவனுக்கு நாம சங்கீர்த்தனம்னு சொன்ன பிறகு தியானத்தோடு நாம சங்கீர்த்தனம் பண்ணுன்னா அப்புறம் எப்படி அதை அங்கமாக விதிக்க முடியும்? அஜாமிளன் தியானத்தோடியா நாம சங்கீர்த்தனம் பண்ணினா பிள்ளைய நினைச்சிருந்தானே நாராயணான்னா அவனை காப்பாத்தி கொடுத்து கணிக்கை வேசி ராமா அப்படின்னு ராமனையா நினைச்சுண்டு சொன்னான். ஆனா ராமநாமா அவளை காப்பாத்தி விடுத்து. இதெல்லாம் நினைக்கும் பொழுது தியானம்ங்கிறது அவாவாளுடைய இஷ்டமே தவிர நாமம் ஒன்றே காப்பாத்தும். விளையாட்டா சொல்லிட்டா கூட காப்பாத்தும். அதைத்தான் சொல்றது, அவசேனாபி என்னாம்னி கீர்த்திதே சர்வபாதகைஹி. விவசமாக நாம சங்கீர்த்தனத்தை பண்ணினா கூட சர்வ பாபங்களும் நீங்கிவிடும் என்று ஸ்ரீ விஷ்ணு புராணம். விஷ்ணு புராணத்துல உள்ள ஸ்லோகமே மறுபடியும் எடுக்கிறார். தியாஜன் கிருதே யஜன் யப்ஞைஹி திரேதாயாம் துவாபரேர்ச்சயன் யதா புனோதி ததா புனோதி கலவு சங்கீர்த்திய. அதாவது யுக தர்மம். தியானம்ங்கிறது கிருதயுக தர்மம், யஜ்யம்ங்கிறது திரேதாயுக தர்மம், அர்ச்சனம்ங்கிறது துவாபர யுக தர்மம், நாம சங்கீர்த்தனங்கிறது கலியுக தர்மம். இதுல யுக தர்மம்னு சொல்லிட்டாரே தவிர அந்தந்த யுகத்துலதான் அதை அதை பண்ணலாங்கிற நியமம் இல்லை, இந்த யுகத்துல பண்ணக்கூடாதுங்கிற நிஷேதம் இல்லை. ஒவ்வொரு யுகத்துக்கு ஒவ்வொரு தர்மம் அப்படின்னு சொல்லிவிட்டார். அதனால கிருத யுகத்திலையும் நாம சங்கீர்த்தனம் பண்ணலாம், திரேதா யுகத்திலையும் நாம சங்கீர்த்தனம் பண்ணலாம், கலியுகத்திலேயே நாம சங்கீர்த்தனம் முக்கியம். கிருதயுகத்திலையும் மற்ற யுகங்கள்லையும் கலியுகத்திலையும் உள்பட 4 யுகத்திலையும் யாகம் பண்ணலாம். திரேதா யுகத்துலதான் பண்ணணும், மற்ற யுகத்துல பண்ணக்கூடாதுன்னு நிஷேதம் இல்லை. அந்தந்த யுகத்தினுடைய சுவாவத்தினாலே அந்தந்த தர்மம் அப்படின்னு நிர்ணயம் பண்ணப்படுறது. சுத்த சத்துவகுண யுகமா இருந்ததுனாலே கிருதயுகத்துல தியானம் சுலபம். ரஜோகுண யுகமா இருக்கிறதுனாலே திரேதா யுகத்துல யஜ்ஞ யாகாதி அனுஷ்டானம் சுலபம். துவாபர யுகத்துல தமோ குணமும் ரஜோகுணமும் கலந்த யுகமா இருக்கிறதுனாலே அர்ச்சனம் என்றும், கலியுகம் தமோ குண யுகமாவே இருக்கிறதுனாலே வேற எதுவுமே இவனுக்கு வராது அப்படிங்கிறதுனால நாமும் சொல்லு பழைச்சுக்கோ அப்படின்னு சொல்ல வேண்டிய யுகம். பழைச்சுக்கோன்னா என்ன? ஹரிர் ஹரதி பாபானி துஷ்ட சித்தைர் அபிஸ்மிருதா. சித்த சுத்தி கூட தேவையில்லைன்னு இந்த வாக்கியம். அனிச்சயாபி சம்ஸ்பிருஷ்டோ தகத்யேவ ஹி பாவகா. பிருகன்னாரதீய புராணத்திலேன்னு எடுக்கிறார். ஹரிஹி அப்படின்னாலேயே பாபங்களை ஹரிச்சு விடுறார். அதனாலதான் ஹரின்னு அவருக்கு பெயர். சித்த சுத்தியோட சொல்லணும். சித்த சுத்தி உனக்கு உண்டாயிடுச்சுன்னா அப்புறம் பாபம் ஏத? அதனால சித்த சுத்தியோட ஹரிநாமத்தை சொல்லணும்னு சொல்லிட்டா அப்போ அவன் ஹரிநாமம் பாபங்களை போக்கும் அப்படின்னு சொல்லி, ஆனா சித்த அசுத்தி தான் அவனுக்கு இருக்கு. அசுத்தியோட தான் ஹரிநாமத்தை சொல்லுவான். அது என்ன பண்ணும்னா சித்த சுத்திய உண்டாக்கி. பகவத் வச்சனமே பிரமாணம். க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா சஸ்வத் சாந்திம் நிகச்சதி கௌந்தேய பிரதிஜானீகி நமே பக்தா பிரணஸ்ய அபிச்சேத் சுதுராச்சார. இவனுடைய துராச்சாரங்களுக்கு சித்த அசுத்தி தானே காரணம். அப்போ பிராயசித்த ரூபமாக பாபங்களுக்கு பிராயசித்த ரூபமாக ஹரிநாமத்தை சொல்லணுமா?
மமே சமஸ்த பாபக்ஷயார்த்தம் ஹரிநாம ஜபம் கரிஷ்யேன். இல்லப்பா, அப்படி சங்கல்பிச்சுக்காத, அப்படி சங்கல்பிக்க வேண்டிய அவசியமும் இல்லை, பிராயஷ்சித்தமாக பகவன் நாமத்தை சொல்லவும் இல்லை. அதனுடைய பெருமை சொல்லியாருது, அதனுடைய பெருமை சொல்லியார். அதனால சங்கல்பம் விகல்பம் எதுவும் வேண்டாம். அனிச்சயாபி சம்ஸ்பிருஷ்டா, உனக்கு பாபம் போனா தேவலையே அப்படிங்கிற இச்சை கூட இல்லாம மிருகம் மாதிரி நீ இருக்கணும். ஏன்னா பாபங்களை பண்ணிவிட்டு தெருவில் போற நாயோ பன்னியோ இல்லது ஏதோ ஒரு மிருகம் நம்மளுக்கு பாபத்துக்கு பரிகாரம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு நான் நினைக்கிறது. அப்ப இயற்கைவாதிகள் அப்படிதானே மனுஷியா இருக்கணும். இதுதானே இயற்கை. இயற்கைவாதிகள் சில பேர் இருக்கா இல்லையா, செயற்கையா ஒன்றும் பண்ணிக்காதே இயற்கைனா இயற்கைங்கிறாள். அப்ப இயற்கை பாபங்களை பண்ணிவிட்டு ஃபீல் பண்றதுங்கிற சக்தி இல்லாத போனா அவன் மிருகாம். தர்மேண ஹீனாக பசவ சமானா. அவன் எங்க புத்திபூர்வமாக பிராயச்சித்தம் பண்ணிக்க போறான்? அப்ப எப்படி பாபம் தீரணுங்கிற பிராயச்சித்த புத்தியோட பகவன் நாமத்தை சொல்லாமே அனிச்சயாபி தன் இச்சை இல்லாதபடியே சொன்னா கூட அந்த பகவன் நாமம் இவனை காப்பாத்தி விடும். ஜகத்தியேவை. அதுக்கு என்ன திருஷ்டாந்தம்னா, இச்சையோடு சில பேர் ஆத்திரத்தின் மேலே நெருப்பு தலையில கொட்டிக்கிறார், அக்னி பிரவேசம் பண்றார். இச்சை இல்லாதபடி தப்பி தவறி கை நெருப்புல பட்டு கொடுத்தானா சுட்டு விடுறது. அது சுடுற சக்தி குறையவே குறையாது. நீ விரும்பி தற்கொலை பண்ணிக்கணும்னு நெருப்பு போட்டுருந்தாலும் சரி, தெரியாம கையை வச்சு விட்டாலும் சரி, அது சுடுமா போல. புத்தி பூர்வமான நாம சங்கீர்த்தனம் அவசியம் இல்லை. விவசமான நாம சங்கீர்த்தனம் பண்ணினா கூட அந்த பகவன் நாமம் உன்னுடைய பாபத்தை பொசுக்கவே பொசுக்கும். அதுக்கு இன்னும் மேல பிரமாணம் சொல்றார். ஞானத்தோ அஜ்ஞானத்தோவாபி வாசுதேவஸ்ய கீர்த்தனாத் தத் சர்வம் விலயம் யாதி தோயஸ்தம் லவணம் யதா. இதெல்லாம் விஷ்ணு புராண ஸ்லோகம். தெரிஞ்சோ தெரியாமலோ வாசுதேவனுடைய கீர்த்தனத்தை நீ பண்ணி வாசுதேவா வாசுதேவா வாசுதேவான் கீர்த்தனை பண்ணியா எப்படி உப்பு ஜலத்துல கரைஞ்சு போயிடுறதோ அதுபோல பாபம் கரைஞ்சு போயிடும். என்னென்ன திருஷ்டாந்தங்கள்.